கோவிலுக்கு போற ஒவ்வொருத்தரும் அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு இது. ஸோ பதிவை முழுசா பாருங்க.
போடணும், காசு போடணும், முடிவு ஆயிடுச்சுன்னா போகும்போது போட்டுட்டு உள்ள போயிடணும்.
ம் ம்
சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு, இறைவா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்க எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நல்லா வரம்லாம் வாங்கின இறைவன் கிட்ட பெற்ற அந்த புண்ணியா பலன் சக்தியை தாரவாத்து கொடுத்துருவாரு. அதான் ஐதீகம்.
வரும்போது நம்ம கொடுத்துட்றோம்.
அதனால அது பண்ணக்கூடாது. தெரியாம நம்ம நடந்து வருவோம், தெரியாம பார்க்காம மெரிச்சிடுவோம், அது வேற. ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வாலண்டியர் அதுல காரண காரியத்துக்காக நம்மளை நிப்பாட்டி இருக்கான்னு நம்பணும்.
ஏதோ ஒரு நின்றுட்டு
ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு நான் அங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு வெளில போனோம்.
அர்ஜென்ட்.
அபிஷேகம் நடக்கிற நேரம் சாமிக்கு அபிஷேகம் நடக்குது, அதுக்குள்ளேயே நான் கோயில ஒரு தடவை சுத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓடுவாங்க.
ம் ம்
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, கோவிலுக்கு போற ஒவ்வொருத்தரும் அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு இது. ஸோ பதிவை முழுசா பாருங்க, நிச்சயமா பயனுள்ள பதிவா அமையும் அது. பாலாஜி கிட்ட என்ன பதிவு அப்படின்றத அந்த டாபிக்கை நான் இப்ப கேட்குறேன். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, கோவிலுக்கு செல்லக்கூடிய நபர்கள் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன?
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை மறைமலை நகர் மெயின் ரோட்ல நம்ம வந்து ஸ்தாபிச்சிருக்கோம். ஸோ சித்தர் வழியில, சித்தர் முறைப்படி, சித்தர் மார்க்கத்துல, குரு வழிகாட்டுதல்ல குருமார்கள் பூஜித்து குருமார்களோட மந்திர உபதேசத்தினால கிளென்ஸ் பண்ணப்பட்ட இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் இல்ல, உங்க வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது, இங்க வரும்பொழுது உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெற முடியும். கோவிலுக்கு எதுக்கு போறோம்னா நம்ம நிம்மதி தேடி தான் போறோம். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோவிலுக்கு போயும் குறை தீரலை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு வருவாங்க. அதனால என்ன ஆகும்னா நமக்கும் அதை நம்ம தலைமுறையும் பாதிப்புக்கு உள்ளாக்குது. ஸோ கோவிலுக்கு போயிட்டு நிம்மதி தேடி போறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தியானம் பண்ண சொல்லி சில பேர் தூங்கிடுவாங்க. ஸோ அவங்க நல்லா படுத்து தூங்கினேன், ஏன்னா எனக்கு நிம்மதியே இல்லை, வீட்டில் தூக்கமே வரல, இங்கே படுத்தாதான் நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்லி. அந்த மாதிரி கோவிலில் எந்த மாதிரி எப்பயுமே தூங்கக்கூடாது.
ஓகே.
ஸோ தூங்குற வந்து பண்ணக்கூடாது கோவிலில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே போகும்பொழுது நிறைய பக்கர்ஸ் இருப்பாங்க, அந்த பிச்சை எடுக்கிறவங்க இருப்பாங்க. போகணும் போடணும் காசு போடணும் முடிவு ஆயிடுச்சுன்னா போகும்போது போட்டுட்டு உள்ளே போயிடணும்.
ம்
சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு, இறைவா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நல்லா வரம்லாம் கேட்டு வெளில வருவாங்க. எல்லாருக்கும் அள்ளி அள்ளி போட்டு வருவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா, அங்க அங்க வாங்கின இறைவன் கிட்ட பெற்ற அந்த புண்ணியா பலன் சக்தியை தாரவாத்து கொடுத்துருவாரு. அதான் ஐதீகம்.
வரும்போது நம்ம கொடுத்துடுறோம்.
அதனால அது பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது கொடிமரம், அந்த அதோட நிழல் விழுது இல்லைங்களா, அதை என்னைக்குமே மிதிக்கக்கூடாது. கொடிமரம்ன்றது நம்ம முதுகெலும்பு மாதிரி கணக்கு. அந்த கோவில் கோபுர நிழலையோ கொடிமர நிழலையோ மிதிக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிடணும். ஏன்னா தெரியாம நம்ம நடந்து வருவோம், தெரியாம பார்க்காம மிதிச்சிடுவோம், அது வேற. ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வாலண்டியர் அதுல நின்றுக்கிட்டு பேசுவாங்க, ஹலோ ஆ சொல்லுங்கம்மா என்னம்மா அப்படின்னு பேசக்கூடாது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், கோவில போய் தேவையில்லாத சண்டையே போடக்கூடாது.
நிச்சயமா.
கோயிலுக்கு போறதே நிம்மதியை தேடிதான்.
கியூக்கு சண்டை நடக்கும்.
அந்த இடத்துல நின்னுனே இருப்போம். அப்பதான் ஒருத்தர் வேக வேகமா உள்ள போவார், ஏப்பா எங்கப்பா போறேன், அவங்க கூட வாக்குவாதம் போட்டு சண்டை போடுறது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்காக நின்று வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லேட்டா வர மாதிரி தெரியுது, நான் இன்னொரு நாள் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளில போவாங்க, டிராஃபிக்ல போய் மாட்டிப்பாங்க. அந்த கோவிலுக்கு எதுக்கு வந்தோம்? சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கோம். அதனால அந்த சுவாமி தரிசனம் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எவ்வளவு நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணணும். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். இன்னைக்கு நான் வந்து விஐபி டிக்கெட் வாங்கிட்டேன், நான் வந்து ஆயிரம் ரூபாவே கட்டிட்டேன், நான் உள்ள கிட்ட மட்டும் போகும்போது என்னை நிப்பாட்டி வைக்கிறாங்கன்னா சுவாமி ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக நம்மளை நிப்பாட்டி இருக்கான்னு நம்பணும். ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு நான் அங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு வெளியில போனோம்னா அதுக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு டிராஃபிக்ல போய் ஒரு டிராஃபிக்ல போய் நம்ம சென்டர்ல மாட்டிக்கிட்டோம்.
அர்ஜென்ட் பண்ண.
அங்க ஒரு ரெண்டு மணி நேரம் நிக்க நம்மளால முடியுது, ஆனா ஒரு கோவில அரை மணி நேரம் நிக்க முடியல. அதனால இதை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து இந்த சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்போ அந்த பழக்கம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாசு, நான் அஞ்சாம் கிளாஸு, எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கும் அப்படி ஆர்டின் போடுறது இருக்குங்களா?
ம். நம்பர்ஸு. ஆமா. நம்பர். ஐயோ! இப்ப கூட இருக்கு. இப்ப கூட இருக்கு, இருக்கு.
ஏன்னா நம்ம நம்ம கோயிலை விட்டு வெளியில போகாதனால தெரியல.
இருக்கு. நெறைய இருக்கு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். சிவன் கோவிலுக்கு போனோம்னா கம்பல்சரி உக்காரணும். பெருமாள் கோயிலுக்கு போனா உக்காரக்கூடாது.
ம்.
ஏன் உக்காருனா சிவபெருமானை வேண்டிட்டு உக்காந்துட்டு எழுஞ்சிக்கும் போது தட்டணும், நம்ம கையில எதுவுமே இல்லை, எதுவுமே எடுத்துட்டு போல அப்படின்னு தட்டணும். பெருமாள் கோயில்ல இருந்து எனக்கு எல்லாத்தையும் கொடுடா சாமின்னு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும்.
எடுத்துட்டு. ம்.
கோவிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்து காலை கழுவவே கூடாது. வரும்பொழுது ஏதாவது மெரிச்சிட்டோம் இல்லை ஏதாவது பட்டுருச்சுன்னா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த கால் கை முகத்தை அலம்பணும். குளிக்காம கோயிலுக்கு போகக்கூடாது, குளிக்காம காலைல வெளியே வரக்கூடாது.
இது மஸ்ட்டு.
சுத்தம்ன்றது அகசுத்தம் மனசுத்தம், இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ குளிக்காம கோவிலுக்கு போகக்கூடாது. அதே போல கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷேகம் நடக்கிற நேரம், சாமிக்கு அபிஷேகம் நடக்குது, அதுக்குள்ளேயே நான் கோயில ஒரு தடவை சுத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓடுவாங்க.
ம், ம்.
இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா கண் குளிர சுவாமிக்கு எல்லா விதமான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது அது கண்ணால பாக்குறதுக்கு, அங்க சொல்லக்கூடிய மந்திரங்களை காதால கேட்கறதுக்காக தான் அந்த நேரம்.
பார்க்கணும்.
அந்த நேரத்துல நம்ம இது அதே மாதிரி ஓட்டப்பந்தயம் முறைக்கிற மாதிரி குடுக்குன்னு ஓடுவாங்க. அந்தெல்லாம் பண்ணவே கூடாது. நிறுத்தி நிதானமா இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ற.
பொறுமையா.
இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு காசு தரப்போறாங்க அப்படின்னும் பொழுது எவ்வளோ நேரம்னாலும் நம்ம காத்திருக்கோம். நமக்கு சம்பளம் வரப்போகுது, இல்லை நம்ம இது பண்ணா இதுவாகனா காத்திருக்கோம். அதே மாதிரி இறைவன் கிட்ட இருந்து அருள் பெறணும் அப்படின்னும் பொழுது மனதையும் சரி உடலையும் சரி எண்ணங்களும் சரி ஒரு சேர வச்சு நிறுத்தி நிதானமா பொறுமையா பண்ணணும். அந்த அந்த கோவில் பிரதட்சணம் பண்ணுவாங்க. அந்த பிரதட்சணம் பண்ணும் பொழுது வேகமா, நான் உன்னோட வேகமா ஓடுறேன் பத்தி அப்படின்னு ஓடுவாங்க. சில பேர் வேகமா ஓடுவாங்க, போயிட்டு உட்காந்து கிடுக்குன்னு இப்படி இப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க.
டக்குன்னு முடிச்சுட்டு வரேன் யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னா.
அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இதே போல வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து கோவில் வந்து நட சாத்தியிருப்பாங்க, அந்த விளக்கெல்லாம் குளிர் வச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல போய் சாமி கும்பிடக்கூடாது.
ம்.
எதனாலன்னா அந்த தெய்வம் அந்த இடத்துல பிரசன்ஸ் ஆகிறதுக்கு தான் விளக்கேத்தி நறுமணங்கள் தூப தீபங்கள் போ இது பண்ணி ஆரத்தி காட்டி இது பண்றாங்க. அந்த நேரத்தை விட்டுட்டு அந்த இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ற நேரம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப திரை போட்டிருப்பாங்க, அப்ப சைட்ல ஒளிஞ்சிருந்து பாக்குறது.
ஆமா.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அலங்காரம் பண்றேன்னு திரையை போட்டிருப்பாங்க. ஏய் பாரு என்ன அலங்காரம் பண்ண, இந்த மாதிரி நம்ம நம்ம தெரியாம நம்ம ஆர்வத்தினால பண்றோம்.
தெரியுறாங்கன்ற மாதிரி.
ஆனா அதுவே நமக்கு அது பாதிப்பாயிடக்கூடாது. அதாவது இறை வழிபாடுன்றது எதுக்குன்னா, இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் நமக்குள்ளதான் இருக்கான். ஸோ ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமா சொன்னாலும் இறைவன் ஒருவனே. இறைவனுக்கு உருவம் கிடையாது, இறைவனுக்கு வந்து ஆண் பெண் பேதம் கிடையாது. இறைவன் அப்படின்ற ஒரு மறைபொருள் ஒளி சொரூபம். எப்படி வந்து இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள ஆன்மா எங்க இருக்கு, ஒளி சொரூபமா எந்த இடத்துல இருக்கு, அது அதுக்கு உருவம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கலர்லெஸ், அதுக்கு வந்து இது கிடையாதுன்னு சொல்றாங்களோ அதே போலதான் இறைவன். உணரதான் முடியும், பார்க்க முடியாது. அந்த உணரணும்னா நம்ம அதுக்கான பக்குவத்துல வரணும். ஸோ இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அந்த எனர்ஜி மீடியத்துல இருந்து உங்க பாடியில அந்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணி உங்களுக்குள்ள இறை இருக்கிற அந்த இறைவனையும் சரி, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்த இறை சக்தியும் சரி வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க கோவிலுக்கு போயிட்டு அந்த எனர்ஜி மீடியத்துல நீங்க நெகட்டிவ் வைப்ஸ் தெரியாமலையோ இல்ல தெரிஞ்சோ பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ஸ் அதிகமாகும். உங்களுக்குள்ள கோபம், மாத்திரம், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். கோவில் படிக்கட்டுல உட்காந்துருவாங்க, லைனா உட்காந்துருவாங்க, நடக்கிறவங்களுக்கு கூட வழி விட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு வர்றது நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்கும்.
ம் கரெக்ட். சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க மக்களுக்கு. கோவில்ல செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். இந்த பதிவை பார்க்கும்போது நீங்க பயப்பட வேணாம், ஐயோ நான் இதை பண்ணிட்டேனே, இந்த மாதிரி நான் நடந்திருக்கேனே அப்படின்னு. இனிமே வரும் காலங்கள்ல இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை வந்து செய்யாம இருக்கிறது தான் சால சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இனிமே எல்லாருமே Sai Balaji அவர்கள் சொன்னது போல இந்த பதிவை பார்த்து சின்ன சின்ன தவறுகள் இருந்தா கொஞ்சம் அதை மாற்றம் செஞ்சுக்கிட்டு அதற்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.